அகில உலக பரபிரம்ம ஜோதியே எனது மகர ஜோதி. என்னோட பதிவை பார்க்குற எல்லா குடும்பங்களுக்கும் நூறு நன்மை நடக்கட்டும் மனதார வேண்டிக்கிறது. இந்த பாரத பூமியில் காசி காசி நகரம் எல்லாருக்கும் தெரியும். காசி காசிக்கு போனாலே பெரிய புண்ணியம். கங்கையில் முங்கினா பாவம் போகும். பாவம்னா என்ன, புண்ணியம்னா என்ன பொருள்? காசி நகரம் விஸ்வநாதன், விசாலாட்சி, விசாலாட்சி காசி நீவேந்தன், காசினி வேந்தன், பூமி பாலகன், பூமி பாலகன், காசினி வேந்தன், காசி விஸ்வநாதன், விசாலாட்சி, அன்னபூரணி. இப்படிங்கிற இந்த பாரத பூமியில அந்த நகரம் எதற்கு உருவாக்கப்பட்டது? அப்ப தென்காசி என்ன, சிவகாசி என்ன, வடக்கு வடக்கு காசி என்ன? அப்போ இந்த காசி நகரத்தில் எல்லாரும் போகிறாங்க, கங்கையில் முங்குறாங்க, விஸ்வநாதரை தரிசனம் பண்ணிட்டு வர்றாங்க. ஆனால் காசியில் நாலு வாதல் இருக்கு. நாலு வாதல், நாலு வழித்தடம். மேற்கு வாசல், மேற்கு வாசல்ல யாருடையது? காசி நகரம் மேற்கு தண்டாயுதபாணி ஐ தலைவன். அப்ப இந்த காசி காசி நகரம் தண்டாயுதபாணி தான். அப்ப இந்த தண்டாயுதம்னா என்ன, பாணின்னா என்ன பொருள்? இதை அறிஞ்சால் முக்தி. தண்டாயுதபாணி அறிந்தால் முக்தி. நீங்க அண்டத்துல வேற எந்த பொருளையும் தேட வேண்டாம். தண்டாயுதபாணியோட முழு பொருளை அறிஞ்சால் முக்தி, சித்தி, புத்தி அனைத்தும் அறிஞ்சதுக்குள்ள துல்லியம். இந்த தண்டாயுதபாணி யாரும் அறிஞ்சிருக்கீங்களா? இல்லை காசி நகரம், காசி விசாலாட்சி என்ன பொருள், அதெல்லாம் தெரியாது. நாங்கள் புராணத்தை படிப்போம், படிச்சதுதான் உண்மை. உணர்வது குண்டலினி சக்தி அதெல்லாம் தெரியாது. ஆனால் அதெல்லாம் படிச்சிருக்கிறோம். ஆனால் என்கிட்ட மிகப்பெரிய சக்தி இருக்கு. கா கா சரஸ்வதி, சி விநாயகி, வா பிரம்மா, சதி பார்வதி, அரி. அப்போ சதிதேவி, பார்வதி, விநாயகன், சிவன் என்ன பொருள் இந்த பாரத பூமியில யாருக்கு தெரியாது. தெரிஞ்சால் முக்தி என்னன்னு தெரிஞ்சிருக்கும். ஆனா முக்தி தெரியாது. ஆனா சாமியார் ஆயிரணும், உலகத்துல எல்லாத்தையும் தெரிஞ்ச மாதிரி உலகத்துல எல்லாரும் தெரிஞ்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்குது. முதல்ல ஔவையார் யாரு? ஔவையார் அறிஞ்சா அண்டத்தை அறிஞ்ச போல. ஆப்பஞ்சுடுற பாட்டி, எந்த ஒரு வரலாறுலையும் ஆப்பஞ்சுடுற பாட்டி இல்லாத கதை இருக்காது. அதெல்லாம் தெரியாது. ஒரு பாட புத்தகத்தை தூக்கிட்டு வந்துடுவானுவோம். அப்ப இந்த ஆலயங்களில் உள்ள கோபுரம் கோபுரம்லாம் உருவான பிறகுதான் உன் பாட புத்தகம். ஆனால் பாட புத்தகம் உருவான பிறகு அந்த கோபுரத்தை உருவாக்கலை. குண்டலினி சக்திக்கு குண்டலினி சக்திக்கு அருணாச்சலன், அருணாச்சலன் என்னன்னு தெரியாது. கட்ரா வைஷ்ணவி மாதா. அப்ப இந்த பாரதத்துல அந்த கட்ரா வைஷ்ணவி மாதா, கன்னியாகுமரி என்னன்னு தெரியாம ஒன்றும் பேசல. கண்டோலி மாதாஜி என்னன்னு தெரியாம ஒன்றும் பேசல. திருவம்பல சக்கரம், இந்த திருவம்பல சக்கரம் என்ன பொருள்? காசிமா முனிவர், திருமூலவர், புலிப்பாணி, போகர், இல்ல புதுசா கோரக்கரு. ஓம் ஹரி ஓம், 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 ஓம் ஹரி ஓம். கார்த்திகா, இந்த ரெட்டை கொம்பு, கண்ணு, ஒத்த கொம்பு, கண்ணு. ஓம் ஹரி ஓம். அப்போ இந்த கோரக்கரு, இந்த திருவம்பல சக்கரம், இதெல்லாம் தெரியாம ஒன்றும் பேசலை. பார்வதி, காசி நகரம், மணிகர்ணிகா, மணிகர்ணிகா மணி பார்வதி தேவி விநாயகனுக்கு கொடுத்தது. சிவன் வந்து தலையை வெட்டியது. அந்த தலை என்ன பொருள்? ஒவ்வொரு மனிதனும் விநாயகன், விநாயகி. இது அழிவில்லாத ஆத்மா உடல். இது தவறு, எரிக்கிறது தவறு. அப்போ கட்ரா வைஷ்ணவி மாதா, இந்த காசிமா முனிவர், திருமூலவர், புலிப்பாணி, போகரு, இந்த திருவம்பல சக்கரம் என்னன்னு தெரியாம ஒன்றும் பேசலை.
ஏன்னா எனக்கு பதினெட்டு அறிவு, உனக்கு எத்தனை அறிவுன்னு உன் மாதாபிதாட்ட தான் கேட்கணும். இல்லை உன் குரு, உன் குருட்ட கேளு உனக்கு எத்தனை அறிவுன்னு. ஆனால் எனக்கு பதினெட்டு அறிவு. வள்ளி விநாயகி தெய்வ யானை அறிவு, இச்சாசக்தி கிரியாசக்தி ஞானாசக்தி என்னென்னு முதல்ல தெரிஞ்சுக்கோ. புரியுதா? இந்த பாரத பூமியில் ராமனா உடல், சீதா ஆத்மா, சஞ்சீவி மலை சீதா தூக்கிட்டு வந்த ஆஞ்சநேயர் தான் தெரியும். அப்போ ராவண ஆஞ்சநேயர் கதை என்ன வடநாட்டிலேயே உருவாகுச்சு, இல்லை ஆப்பிரிக்காவில் உருவாகுச்சா? எல்லா கதையும் தென்னாட்டில் உருவாக்கப்பட்டது. எல்லா கதையும் தென்னாட்டில் உருவாக்கப்பட்டது. தமிழ் பிள்ளை, தமிழ் பிள்ளை ஒரு அழிவில்லாத ஆட்சியாளன் வருவான், உலகத்தையே ஆட்சி பண்ணுவான். அந்த அழிவில்லாத ஆட்சியாளன் பிள்ளையார் தான், தமிழ் பிள்ளையார், கற்பக விநாயகர். ஏன் உனக்கு இது கஷ்டமா இருக்கா? உனக்கு பிரம்மா யாரு, சிவன் யாரு, விஷ்ணு யாருன்னே தெரியாது. மோகினி அவதாரம், கிருஷ்ணன் என்ன, அது சிவன் என்ன, ஐயப்பன், கையப்பன் மெய்யப்பன் ஐயப்பன் என்ன, அதெல்லாம் தெரிஞ்சுக்கோ. சைவம் வைணவம் ஒரே ஆளுதான். பரம்பொருள் சபரிவாசன், சதிதேவி மறு அவதாரம் பார்வதி, விநாயகன் சிவன், இதை முதல்ல அறிஞ்சிக்கோ. புரியுதா? இந்த பாரத பூமியில எனக்கு உபதேசம் பண்ண யாரும் ஜெனிக்கல, யாரும் பிறக்கல. புரியுதா? உலகத்துக்கே குரு ஆதி சதிதேவி பார்வதி விநாயகி விநாயகன் ஆரி மறைஞ்சா சிவம், சி விநாயகி வா சரஸ்வதி பிரம்மா, எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். உனக்கு சிவனே தெரியாது. விஷ்ணு விக்னேஸ்வரி, இப்படியெல்லாம் பல பொருள் உண்டு. இடையில சகோதர சகோதரிகளே, பாரத பூமி, பாரத பூமி தமிழ் கடவுள் யாரு? ராவண பத்து தலை, பிரம்மா அஞ்சு தலை, முருகனுக்கு ஆறு தலை. அப்ப சிவனுக்கு எத்தனை தலை? இதை அறிஞ்சிக்கோ. சிதம்பரம் ரகசியம், சிதம்பரம் ரகசியம் தெரியாம ஒன்றும் பேசல. அத்திவரதர் அழிவில்லாத அரசன். அத்தி என்ன முதல்ல தெரிஞ்சுக்கோ, வரதர் என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோ. புரியுதா? காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் என்னன்னு தெரிஞ்சுக்கோ. தெரியாம ஒன்றும் பேசல. இந்த அண்ட சராசரத்தில் ஒரு புத்தகத்தை படித்த உடனே, இந்த புத்தகத்தை படித்த உடனே எல்லாமே கைக்குள்ள வந்துட்டு நினைக்காத. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. முதல்ல ஔவையார் யாருன்னு தெரிஞ்சுக்கோ, ஔவையார் பாட்டி யாருன்னு தெரிஞ்சுக்கோ. அதுக்கப்புறம் புத்தகம் பாடம் எல்லாம் செல்லும். ஔவையாரை தெரியாத வரைக்கும் உன் பாட புத்தகம் வேஸ்ட். ஓம் அறிவோம், ஓம் அறிவோம்.